வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஹைதராபாடி சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி நான் எவ்வளோ நிமிஷம் செஞ்சேன்னு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா இந்த ரெசிபி தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா வந்து நானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணது. இந்த ரெசிபியோட ரிசல்ட்டும் செம்மையாக வந்ததுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க, பரவாயில்ல நீ இதே மாதிரியே செய் அப்படின்னு சொல்லி. நீங்களும் இந்த பாராட்டை வாங்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் ஒன்றுமே செய்யலைங்க, சிம்பிளாக வந்து அந்த சிக்கனை வந்து வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், வினிகர் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நாலு தடவை பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் அஞ்சாவது தடவை வாஷ் பண்ணும்போது உப்பு, வினிகர், அப்புறம் மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. கவுச்சி வாடை இருக்காது. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு செப்பரேட்டாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், வாஷ் பண்ணுறது வேலை முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய பவுலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த பவுலை எடுத்துகிட்டு நல்லா அதில் கொஞ்சம் ஒரு கப்பு தயிர், நல்லா கெட்டி தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தயிரை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் தேங்காய் பால், தேங்காய் பாலை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லாட்டினா வந்து வெளியில் கடையில் வாங்கினீங்கனாலும் சரி, க்ரீம் கன்சிஸ்டன் க்ரீம் கன்சிஸ்டன்சியில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் அது வந்து நல்லா நிறைய இருக்கிற மாதிரி கொஞ்சம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து நிறைய தான் சேர்த்தேன். அதுக்கப்புறம் வந்து புது கொத்தமல்லி, மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் சிக்கனை போட்டு நல்லா ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். மறந்துடாதீங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இந்த இது வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் Pan ஐ வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. Oil போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் இந்த சிக்கன் எல்லாத்தையும், இந்த பெரட்டல் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹீட்டில் வந்து வச்சுட்டு மூடி வச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த மூடி எடுத்துட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. அதுவும் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அடி பிடிக்காமல் பார்த்து இறக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஹைதராபாதி சிக்கன் கிரேவி ரெடி. இந்த கிரேவி செய்கிறதுக்கு எனக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆச்சு. ரொம்ப வந்து பெருசாலாம் நான் வேலை செய்யலை. தேவையான அளவுக்கு வந்து எல்லாமே இந்த மிக்சிங்லேயே வந்து எல்லாம் சரியாயிடும். அதனால தான் வேறு எந்த வேலையும் எக்ஸ்ட்ரா வந்து ஆனியனோ எதுவும் தேவையில்லை.
உங்களுக்கு வந்து சிம்பிளான வேலை தான். இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா தயவு செஞ்சு செஞ்சு பாருங்கள். பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோக்கு. நான் எப்படி வந்து இந்த ப்ரெசன்டேஷன் இருக்குது, இந்த வீடியோவோட ப்ரெசன்டேஷன் இருக்குன்னு சொல்லி ஒரு தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் கொடுத்துருங்க. ஓகே, நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னுடைய ரிசல்ட் இதுதான், இப்படி தான் இருந்தது. நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா மசாலா வந்து ஆட் பண்ணோம், அதனால் எங்களுடைய ரிசல்ட் இப்படி தான். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது புதுமையான ரெசிபி. நான் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் அட்டம்லேயே சூப்பர் பக்காவாக வந்தது. அதனால் நீங்களும் வந்து இந்த பாராட்டை வாங்கணும் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து அப்படின்னு நினச்சி தான் நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு பேச்சுலர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா ஓகே. கடையில் போய் செலவு பண்ணி சாப்பிடணும்னு இல்லைங்க, நம்மளே செஞ்சிடலாம். பத்து நிமிஷம் வேலை தான். தெரியாதவங்க புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க பரவாயில்ல, தெரியாதவங்க நீங்கள் கற்றுக்கிட்டு இது செய்யுங்க. ஃபஸ்ட் அட்டம்லேயே செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்ததுக்காக ரொம்ப thanks, நன்றி. நேற்று நான் கொடுத்த வீடியோ வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை, அதனால தான் இந்த கரெக்ஷன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நேற்று நான் சரியாக வாய்ஸ் பண்ணலை, அதனால தான். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.